கிருஷ்ணகிரியில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களிடம் தனிநபர்களை தாக்க பேசுவது பாஜகவினருக்கு பழக்கப்பட்ட ஒன்று. வட மாநிலங்களில் போல் தற்போது தமிழகத்திலும் அதனை தொடங்கியுள்ளனர். தனிநபர்களை தாக்கி பேசுவது மட்டுமல்லாமல் ஆட்களை வைத்து தாக்கவும் செய்வார்கள் என குற்றம் சாட்டினார். கிருஷ்ணகிரியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வருகை தந்தார். அப்போது அவருக்கு கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, தனிநபர்களை தாக்கி பேசுவது பாஜகவினருக்கு பழக்கப்பட்டது ஒன்று தான். குறிப்பாக வட மாநிலங்களில் தனிநபர்கள் தாக்கி பேசுவது அதிக அளவில் நடைபெறும். தமிழகத்தில் தற்போது தான் அதனை தொடங்கியுள்ளனர். தனிநபர்கள் தாக்கி பேசுவது மட்டுமல்லாமல் ஆட்களை வைத்து தாக்கவும் செய்வார்கள். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் சாட்டை முருகன் ஆகியோர் மறைந்த தலைவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக கருணாநிதி தமிழக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். காமராஜரை தொடர்ந்து கருணாநிதி தான் பொன் எழுத்துக்களால் எழுதக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார் என்றார். குஜராத்தில் இருந்து தமிழகத்திற்கு போதைப் பொருட்கள் கடத்தி வருவதை மத்திய அரசு தடுக்க வேண்டும். தமிழக அரசு போதைப் பொருட்கள் நடமாட்டத்தையும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். தமிழகத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக கொலை, கொள்ளை உள்ளிட்ட சம்பவங்களை ஒப்பிடும்போது திமுக அரசின் 3 ஆண்டுகளில் குறைவாகத்தான் நடந்துள்ளது. இருப்பினும் தமிழகத்தில் கொலை, கொள்ளை சம்பவங்கள் நடைபெறுவதை முற்றிலும் தடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்துறையில் ஆய்வாளர்களுக்கு பதிலாக துணை காவல் கண்காணிப்பாளரை நியமிக்க வேண்டும். சென்னை போன்ற பெருநகரங்களில் ஐஜி அந்தஸ்து உள்ள அலுவலர்களை நியமித்து வலிமைப்படுத்த வேண்டும் என்றார். மேலும் தமிழகத்திற்கு காவிரி தண்ணீரை பெற்றுத்தர கர்நாடக அரசை கண்டித்து தமிழக காங்கிரஸ் காந்தி வழியில் போராட தயாராக உள்ளது என தெரிவித்த செல்வ பெருந்தகை, அண்ணாமலை என் மீது கொடுத்த விமர்சனங்களால் காங்கிரஸ் கட்சி வலுப்பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தவும் வலிமைப்படுத்தவும் அண்ணாமலைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். அப்போது காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சேகர், முன்னாள் மாவட்ட தலைவர் நஞ்சில் ஜேசு காசிலிங்கம், முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி, காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் SC/ST பிரிவு மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல், மாவட்ட கலைப்பிரிவு தலைவர் கோவிந்தசாமி, மாவட்ட வந்த காங்கிரஸ் தலைவர் முபாரக், சேவாதள மாவட்ட தலைவர் தேவராஜ், பாண்டுரங்கன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அரசியல் அதை தவிர எதுவுமே தெரியாது. நாங்க கூட ஏறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு மேல பொது வாழ்க்கையில இருக்கோம். பொது வாழ்க்கையில இருக்கும்போது நாங்க யாரையும் விருப்ப அரசியல் தாக்கி எந்த சமூகத்தையும் எந்த சாதியையும் எந்த மதத்தையும் தனிநபரை தாக்குவது கிடையாது. என்ன குறை நிறைகளை பேசுவோம், எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று பேசுவோம். ஆனால் இவர்கள் உடைய பாரம்பரியம், சித்தாந்தம் தனிநபர் தாக்குதல், அடுத்தது வந்து ஆளை வச்சு தாக்குவாங்க. இப்ப இது ஆரம்பம் தானே, அடுத்தது ஆளை வச்சு தாக்குவாங்க. இதெல்லாம் உத்தரப்பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசத்துல, வட மாநிலங்கள் இருந்த இந்த சித்தாந்தம் தமிழ்நாட்டில் ஒரு சிலரால் கட்டவிழ்த்து விட முயற்சி நடக்கிறது. அந்த முயற்சி ஒருபோது பலிக்காது. மறைந்த தலைவர்கள் ஒரு ஒரு தலைவரும் அவர்களால் முடிந்ததை தமிழ்நாட்டிற்கு கொடையாக அளித்திருக்கிறார்கள். அது எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. இப்ப அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அவங்க தான் சைக்கிள் கொடுத்தாங்க, அதை மறக்க முடியுமா? நல்ல திட்டங்கள். அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் அதை மேலெடுத்துட்டு போறாங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் இன்றைக்கு கிராமங்களில சிமெண்ட் சாலையாகட்டும், குடியிருப்புகளாகட்டும், இந்தியாவில முதல் முதல் குடிசை மாற்று வாரியம், குடிசைகளில் இருப்பவர்களை மேலே கொண்டு வர வேண்டும் என்ற அடுக்குமாடி குடியிருப்பு, பல திட்டங்கள். கை ரிக்ஷா என்று இருந்தது, பல்லக்கு என்று சொல்லுவார்கள். கம்யூனிஸ்ட் ஆளும் மாநிலங்களிலே அந்த பல்லக்கை ஒழிக்க முடியவில்லை. முதல் முதலில் இந்தியாவில யாரும் ஒரு தனி மனிதனை உட்கார வைத்து, தனி மனிதனை உட்கார வைத்து தனி மனிதன் இழுக்கக்கூடாது, சைக்கிள் ரிக்ஷா கொண்டு வர வேண்டும் என்று அதை ஒழித்தவர். இப்படி ஏராளமான பொன் எழுத்துக்களால் எழுதக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்தவர். பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்றால் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட தலைவர்களை அவர்கள் காலமாகிய பிறகு கொச்சைப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, அருவருப்பான அரசியல் செய்வதை தவிர்க்க வேண்டும். இப்ப நீங்க ஏற்கனவே நாங்க சொல்லியிருக்கோம், கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்க. இதுல என்னன்னா மனித உரிமைகள், நானும் மனித உரிமைக்காக பேசுறவன் தான், இன்னைக்கும் பேசிட்டு இருக்கேன், எப்பவுமே பேசுவேன். ஒரு சமூக விரோதி இங்க இருக்கிற யாரோ ஒரு தனிநபரை மிரட்டுறான், ஆயுதம் வச்சு தாக்குறான் அப்படின்னா நீதிமன்றத்துல கொண்டு போய் நிறுத்துறாங்க. பெயிலபிளா இருந்தா பெயிலபிள வெளியே வர்றாரு, நான் பெயிலபிளா இருந்தா நான் பெயிலபிள உள்ள போயிட்டு உடனே வெளியே வர்றாரு. அவருடைய திங்கிங் என்ன இருக்குன்னா, போனா வெளியே வந்துடலாம், குற்றங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதை தான் சொல்றேன், அவங்க லாங்குவேஜ் என்னவோ அந்த லாங்குவேஜ்ல இவங்க நடவடிக்கை.
கட்சி. இப்ப பாருங்க, நாங்க ஒண்ணுமே செய்யல. ஒரு 10 நாளா அண்ணாமலை பேசுறார், காங்கிரஸ் கட்சி வைப்ரண்ட் ஆயிடுச்சு. நாங்க யாரை பத்தி எதனா பேசணுமா? நாங்க அரசியல் பேசுறோம், உண்மையை பேசுறோம், நேர்மையா பேசுறோம். அவர் ஒரு தனிநபர் தாக்குதல் பண்ணாரு. காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாம் இந்த தேச விடுதலைக்காக போராடினவங்க. தமிழ்நாட்டுல இருக்க காங்கிரஸ் கட்சியுடைய தோழர்கள், தலைவர்கள், கேடர்கள் எல்லாமே அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவங்க மூதாதையர்கள் சுதந்திர போராட்ட தியாகிகள், இந்த மண்ணை நேசிப்பவர்கள். ஒரு வார்த்தை பேசின தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி வைப்ரண்டா பண்ணியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியை வலிமைப்படுத்துவர் வந்து அண்ணாமலை தான். அவருக்கு நன்றி. இதே மாதிரி என்ன தனிநபர் தாக்குதல் பண்ணணும், பேசணும், எங்க கட்சி வலிமை அடையணும். நன்றி.